ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பாசுரத்துக்கு நீங்களே ரொம்ப ஆவலாக இருப்பீர்கள். என்ன காரணம்னா, நேற்றைய பாசுரம் மூன்றாம் பாசுரத்துல நாமெல்லாம் கண்ணபிரான் உறங்கிக் கொண்டிருக்கிறான் நினைச்சிட்டு அப்படியே அவனுடைய திருவடிகள், அந்த திருவடியில உள்ள கணுக்கால், அந்த கணுக்காலில் அணிந்திருக்கக்கூடிய வெள்ளித்தண்டை எல்லாத்தையும் ஜம்முன்னு சேவிச்சுட்டு, ஆஹா அந்த கலர் காம்பினேஷனே நன்னா இருக்கே, ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி சிந்திச்சு பார்த்தோம். ஆஹா, கண்ணபிரானுடைய கருநீல வண்ணம் கொண்ட கணுக்கால், அதுல வெள்ளி தண்டை எல்லாம் நன்னா இருக்கு. யசோதையும் சொல்றா, கணைக்கால் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே எல்லாம் சொல்ல நாமும் ஆனந்தத்தில் மூழ்க திரும்பி பார்த்தா ஒரு மாசம் கூட ஆகல குழந்தை கண்ணன் காணோம். கிருஷ்ணன் எங்கடா போனா? நேத்திலேருந்து அந்த பதட்டத்துலதான் நாமும் இருக்கோம். கண்ணன் எங்கே போனான், கண்ணன் எங்கே போனான்? யசோதை தேடுறா, ஏதாவது பூச்சாண்டி புடிச்சுன்னு போயிட்டானா, பேய் பிசாசு எதுவும் வந்துருத்தா? ஒரு மாச குழந்தைக்கு நடக்க ஓட தவழெல்லாம் அவ்வளவு தூரம் தெரியாதே, இது எங்க போச்சு அப்படின்னு பார்த்தா யசோதை நிறைய பாத்திரம் பாத்திரமா நெய் சேகரிச்சு வச்சிருக்கா. இது போய் பாத்திரத்தோட எல்லா நெய்யையும் சாப்பிட்டுருக்கு. இது கரண்டியில நெய், ஸ்பூன்ல நெய்யெல்லாம் இல்ல, பாத்திரம் பாத்திரமா நெய்யை சாப்பிட்டுட்டு இந்த குழந்தை ஒண்ணும் தெரியாத மாதிரி ஜம்முன்னு உட்காந்துருக்கு. எத்தனை நாள் குழந்தைன்னா ஒரு மாசம் கூட ஆகாத குழந்தை ஜம்முன்னு பாத்திரம் பாத்திரமா நெய்யை சாப்பிட்டுட்டு இப்படி கம்பீரமா உட்காந்துருக்கு. யசோதை பார்த்துட்டு என்ன காரியண்டா பண்ணேன்னு சொல்லி தாம்பு கயிற்ற கையில எடுத்தாலும், உன்னை அடிச்சாலே ஒழிய நான் விடமாட்டேன் பாரு, நீ பண்ற விஷமத்துக்கு அளவே இல்லை, இவ்வளவு நெய்யை போய் சாப்பிட்டுருக்கியான்னு தாம்பு கயிற்ற கையில எடுக்கிறா. உடனே கண்ணன் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து ஓட ஆரம்பிக்கிறான். அவன் தவழும் போது முழங்கால் கீழப்படும் இல்லையா, அப்படியே முழங்கால் அழகையும் சேர்த்து ரசிக்கிறான். இது எவ்வளவு அழகான ஒரு கோரிலேஷன் பெரியாழ்வார் பண்றார் பாருங்க. திருவடி பாத கமலங்களை முதல் பாட்டுல செவிச்சோம், விரல்களை ரெண்டாம் பாட்டுல செவிச்சோம், கணுக்கால மூணாம் பாட்டுல செவிச்சோம். இப்ப யசோதை தாம்பு கயிற்றால துரத்தின்னு வர அடிக்காதேன்னு சொல்லி தவழ்ந்து தவழ்ந்து கண்ணன் ஓட தவழும் போது அப்படியே முழங்காலை செவிக்கிறோம். அதுதான் நான்காவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? உழந்தாள் நறுநெய் ஒரோ தடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின் பழந்தாம்பால் ஓச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முலையீர் வந்து காணீரே. உழந்தாள் நறுநெய் ஒரோதடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்தெழில் மத்தின் பழந்தாம்பால் ஓச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முலையீர் வந்து காணீரே. இப்போ யசோதை பாக்குறா, கண்ணன் எங்கே கண்ணன் எங்கேன்னு தேடி போனா உள்ளுக்குள்ள ஒரு அறையில நிறைய பாத்திரங்கள், தடான்னு சொல்லுவா. 100 தடாவில் வெண்ணெய் ஆண்டாள் நாச்சியார் பாடினா இல்லையா, தடானா பெரிய பாத்திரம்னு அர்த்தம். அது போன்ற பெரிய பெரிய பாத்திரத்துல நெய் வச்சிருக்கா. எல்லா நெய்யையும் எடுத்து கண்ணன் அப்படியே விழுங்கிட்டானா. அதை பாக்குறா யசோதை. உழந்தாள் நறுநெய். உழந்தாள் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டா ஆயாசப்பட்டான்னு அர்த்தம். இது ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். உழவு அப்படின்னா சிரமம்னு அர்த்தம். தான் உழவு தொழில் செய்பவர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க இல்லையா, உழவு தொழில்னு சொல்றோம் இல்லையா விவசாயத்தை. அது போல இந்த இடத்துல உழந்தாள்னா யசோதை கஷ்டப்பட்டு நெய்யை சேகரிச்சு வச்சிருக்காளாம். உழவு என்றால் சிரமம், உழந்தாள் அப்படின்னா கஷ்டப்பட்டு எடுத்து வைத்த நெய்யின்னு அர்த்தமா. அது என்ன கஷ்டம் அப்படின்னா, முதல்ல பசுமாட்டிலேருந்து பால் கறந்து, அதுக்கப்புறம் கறந்த பாலை காய்ச்சி, அப்புறம் காய்ச்சிய பாலை உரகுத்தி, அதுக்கப்புறம் உரகுத்தின பாலை தயிராக்கி, அந்த தயிரை கடைந்து அதிலிருந்து வெண்ணெயை எடுத்து, அதுக்கப்புறம் கடைந்தெடுத்த வெண்ணெயை காய்ச்சி அதிலிருந்து நெய் எடுத்து, அதுக்கப்புறம் எடுத்த நெய்யை தடாக்கள்ல சேகரிச்சு வச்சிருக்கா யசோதை. இவ்வளவு உழந்தாள், கஷ்டப்பட்டிருக்கா யசோதை. அவ கஷ்டப்பட்டு சேகரிச்ச நெய், அதுவும் எப்படிப்பட்ட நெய்யா, நறு நெய், நறுமணம் கமழக்கூடிய வாசனை மிக்க நெய், உழந்தாள் நறு நெய். யசோதை கஷ்டப்பட்டு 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 எடுத்து வைத்த அந்த யசோதையினுடைய நறு நெய் அது. அப்போ இங்க உழந்தாள் அப்படிங்கிறது யசோதையை குறிக்கிறது. உழந்தாள் நறுநெய் அப்படின்னா உழந்தாளுடைய நறுநெய். இந்த ஆறாம் வேற்றுமை தொகைன்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா. இப்ப உழந்தாள் அப்படின்னா கஷ்டப்பட்டவள்னு அர்த்தம். உழந்தாள் நறுநெய் அப்படின்னா கஷ்டப்பட்டவளுடைய நறுமணம் மிக்க நெய். இங்க கஷ்டப்பட்டவ யாரு? பாலை கறந்து காய்ச்சி உர குத்தி வெண்ணெயை கடைஞ்செடுத்து காய்ச்சி நெய்யாக்கி ஸ்டோர் பண்ணி வச்சு உழந்தாள் கஷ்டப்பட்டவள். உழந்தாள் நறுநெய். அப்படி கஷ்டப்பட்டவளான யசோதையினுடைய நறுநெய், அவ பார்த்து எடுத்து வச்ச நறுமணம் மிக்க நெய். அதை என்ன பண்ணியிருக்கான் இந்த குழந்தை, ஒரு மாசம் கூட ஆகாத குழந்தை, அது படுத்துன்னு இருக்க இடத்துல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் கூட திரும்ப தெரியாதுன்னு தான் நாம நினைச்சுட்டு இருப்போம். ஆனா இது சாமானிய குழந்தை இல்லையே, இது சாட்சாத் கண்ணபிரானாச்சே. இவன் இங்கேருந்து எப்படியோ அங்க நகர்ந்து போய், அதுவும் யாருக்குமே தெரியாம அந்த இடத்துக்கு நகர்ந்து போய் அந்த அறையில கரெக்டா எல்லா பாத்திரத்தையும் கண்டுபிடிச்சு எடுத்து எடுத்து என்ன பண்ணியிருக்கான், ஓரோ தடா உண்ண உன்னை எடுத்து அப்படியே எல்லா நெய்யையும் விழுங்கிட்டானா. அந்த நெய்ங்கிறது பொதுவா உறைந்த நெய்ங்கிறது அவ்வளவு தூரம் சொல்ல மாட்டா. நெய் என்றாலே உருக்கிய நெய், லிக்விடா தான் இருக்கும். அப்படியே விழுங்கி விழுங்கி நெய்யெல்லாம் குடிச்சிருக்கான் நம்ம கண்ணபிரான். அதுவும் எப்படி ஓரோ தடா. பொதுவா நெய்யின்னா ஏதோ கொஞ்சம் நம்ம சாப்பிடும் போதே ஒரு சின்ன ஸ்பூன்ல தான் எடுத்து விடுவா, அதிகபட்சம் ஒரு கரண்டின்னு வேணாலும் வச்சுக்கோங்க.
ஓரோ தடா, ஓரோ தடானா ஒவ்வொரு தடாவாகன்னு அர்த்தம். ஒவ்வொரு பாத்திரமா எடுக்கிறான், அப்படியே நெய்யை விழுங்குறான், பாத்திரத்தை வைக்கிறான். அடுத்த பாத்திரத்தை எடுக்கிறான், நெய்யை விழுங்குறான், பாத்திரத்தை வைக்கிறான். ஓரோ தடா உண்ண, ஒவ்வொரு பாத்திரமாகவே தூக்கி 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 இந்த மலை விழுங்கிம்பா பாருங்க. நம்ம வாயால நம்ம குட்டி கண்ணனை சொல்லக்கூடாது, ஆனா அவ்வளோ நெய் உண்மையாவே அவன் சாப்பிட்டிருக்கான். ஓரோ தடா உண்ண, அப்படியே பாத்திரம் பாத்திரமா எடுத்து அப்படியே மொத்த நெய்யையும் சாப்பிட்டிருக்கான். அதனால உழந்தாள் நறு நெய், ரொம்ப கஷ்டப்பட்டு கடைந்து வைத்த யசோதையினுடைய நறுமணம் மிக்க நெய்யை ஓரோ தடா உண்ண, ஒவ்வொரு தடாவா எடுத்து எடுத்து ஜம்முன்னு பருகி பருகி குடிச்சு குடிச்சு மொத்தமா காலி பண்ணிட்டான். சுத்தமா மிச்சம் இல்ல. எங்கடா கண்ணன்னு யசோதை போய் பாக்குறா, வெறும் பாத்திரங்கள் மட்டும் இருக்கு. ஜம்முன்னு குட்டி கண்ணன் ஒரு மாச குழந்தை உட்காந்துருக்கு. இத பார்த்துட்டு யசோதைக்கு என்னாச்சான், இழந்தாள் எரிவினால், ஐயோ இழந்தேனே இழந்தேனே இழந்து விட்டேனே போயிடுத்தேன்னு சொல்லி எரிவினால், எரிவுனா வயத்தெரிச்சல்னு அர்த்தம். இழந்தேனேன்னு சொல்லி யசோதைக்கு வயத்தெரிச்சல் வந்துடுத்து. உடனே ஒருத்தர் கேட்டார், ஓஹோ இவ்வளோ கட்டப்பட்டு நெய்யெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன், அந்த நெய்யெல்லாம் கண்ணன் சாப்பிட்டுட்டான், நெய்யை இழந்து விட்டேன், அதனால வயத்தெரிச்சலானா? இல்லவே இல்லை. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இவ பெரியாழ்வார் யசோதை நெய்க்காக எங்கேயாவது கவலைப்பட போறாளா? குழந்தைய விட நெய் தான் முக்கியமா? குழந்தை சாப்பிட்டதுன்னா அம்மாவுக்கு சந்தோஷம்தான். ஆனா இழந்தாள், இழந்தேன் என்று ஏன் கருதினாள்னா, என் பிள்ளையை இழந்துட்டேனோன்னு நினைச்சிட்டாளாம். ஏன்னா குழந்தையோட வயத்துக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? நெய்யுங்கிறது ஓரளவு தான் சாப்பிடலாம். அளவுக்கு அதிகமா நெய் சாப்பிட்டாலே இன்னைக்கு நாங்க மருத்துவர்களே சொல்றோம், சார் சார் அளவுக்கு அதிகமா சாப்பிடாதீங்க, கொலஸ்ட்ரால், எத்தனை விஷயம் சொல்றோம். இந்த குழந்தை பாட்டுக்கு இவ்வளவு நெய்ய சாப்பிட்டிருக்கே, இழந்தாள், ஐயோ என் குழந்தைய நான் இழந்து விடுவேனோ, இந்த இத்தனை நெய்யும் வயத்துக்குள்ள போய் குழந்தைக்கு ஏதாவது அஜீரணம் அல்லது வயிற்று கோளாறு வேற ஏதாவது வியாதி நோய் எதையாவது உண்டாக்கி அச்சோ என் குழந்தைக்கு ஏதாவது ஆனா நான் என்ன பண்ணுவேன்? அவனுக்கு ஒன்றும் ஆகாது, அவன் உலகத்தையே விழுங்கி ஜம்முன்னு வயத்துல வச்சுப்பான். ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு அதெல்லாம் புரியுமா? பொங்கும் பரிவே வெடிவெடுத்த பெரியாழ்வார் யசோதை இந்த ஆபத்தை பார்த்ததும் கிட்டத்தட்ட இழந்தேன்னா அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் நம்ம வாயால சொல்லக்கூடாது. என் குழந்தைய நான் இழந்துட்டேனோ, ஏன்னா ஒழுங்கா கவனிச்சுக்காம விட்டு அதிகமான நெய்யை சாப்பிட்டு அதனால் வேற ஏதாவது ஆபத்து என் குழந்தைக்கு வந்துருமோன்னு பாசத்தின் மிகுதியால இழந்தாள். கண்ணனையே இழந்தவளாக கருதி எரிவினால் அப்படியே வயத்தெரிச்சல் ஏற்பட்டுடுத்தான். இந்த வயத்தெரிச்சல் நெய் போயிடுத்தேன்னு இல்லை, இவ்வளவு அற்புதமான குழந்தை கண்ணன் கிடைச்சு அவனை இழந்துட்டா என்னால் தாங்க முடியுமா என்று வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு, அதுதான் இழந்தாள் எரிவினால், வயிற்றுல நெருப்பை கட்டிண்டு யசோதை ஓடி வராளாம். ஐயோ என் குழந்தையை இழந்துட்டேனோ என்ற அந்த வயத்தெரிச்சல்ல என்ன பண்றதுன்னு பார்த்தா இவனை ஒரு அடி அடிச்சாலாவது, அதாவது இந்த இடத்துல தாய் குழந்தையை அடிப்பதுங்கிறது குழந்தை அழணுங்கிறதுக்காகவோ குழந்தைய கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவோ வெறுப்பாலோ கிடையாது, அது கோபத்தால கிடையாது, இது பாசத்தால. இன்னொரு தடவை கிருஷ்ணன் இப்படி ஏதாவது பண்ணினான்னா அதுக்கப்புறம் என்னால தாங்கிக்க முடியுமா? அதை பார்த்து நான் உயிரோட இருக்க முடியுமா? ஐயோ இல்லப்பா, கண்ணன் நன்னா இருக்கணும், அவனுக்கு பல்லாண்டு பாடினா மட்டும் போதாது, கொஞ்சம் கண்டிச்சு வச்சாதான் அவன் தன்னை ஒழுங்கா பார்த்துப்பான். நாம இத்தனை பேர் பல்லாண்டு பாடணும்னு சொல்லி அவனை சூழ்ந்திருக்கோம், அவன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இவ்வளவு நெய்ய போய் சாப்பிட்டு ஏதாவது ஆபத்தை வரவழைச்சுருவானோ என்று கருதி அந்த பாசத்தினால யசோதை என்ன பண்றாளாம், ஒரு தாம்பு கயிறை கொண்டு வந்தாளாம். எங்கேருந்துன்னா இந்த தயிர் கடையறா இல்லையா மத்து, அந்த மத்தை சுத்தி ஒரு தாம்பு கயிறு சுத்தி வச்சிருப்பா, அந்த தாம்பு கயிற்றை கொண்டு வந்தாளாம். அதுதான் இழந்தாள் எரிவினால், அந்த வயத்தெரிச்சல்னால ஈர்த்து, கண்ணன் அப்படி ஈர்த்துனா இழுத்துன்னு அர்த்தம், இழுத்தாளாம். ஏண்டா இங்க வா, ஒரு மாச குழந்தை மாதிரியா நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஒரு மாச குழந்தைக்கு இந்த பக்கம் அந்த பக்கமே அசைய தெரியாது, நீ என்னடானா இங்கேருந்து அந்த பக்கம் ஓடி இவ்வளவு நெய் குடத்தெல்லாம் கையில தூக்கி அத்தனையும் குடிச்சிருக்க, என்னடா கொஞ்சம் நெஞ்சா விஷமமா பண்ற? ஈர்த்து அப்படி கண்ணனை பிடிச்சி இழுத்து எழில் மத்தின் பழந்தாம்பால், அந்த தாம்பு கயிற்றை எடுத்தாளாம். அது என்ன தாம்பு கயிறுனா எழில் மத்தின், எழில்னா அழகான, மத்து அதுதான் வந்து அந்த தயிர் கடையை பயன்படுத்தக்கூடிய மார்டர்னு சொல்லுவா பாருங்க, அந்த மத்து. எழில் மத்தின் அழகான மத்து. ஏன் அழகான மத்துன்னா அந்த மத்தால தயிரை கடைஞ்சுதான் வெண்ணெய் வந்து அந்த வெண்ணெயை கிருஷ்ணன் திருடி சாப்பிட்றான் இல்லையா, அப்போ கண்ணன் திருடக்கூடிய வெண்ணெயை கடைந்து கொடுப்பதாலே அது அழகான மத்து. அதனால ஈர்த்து கண்ணனை பிடிச்சு இழுத்து எழில் மத்தின் அழகான மத்தோடு பழந்தாம்பால் கட்டி வைக்கப்பட்ட பழந்தாம்பு, தாம்புன்னா கயிறுன்னு அர்த்தம். தாமம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தான் தமிழ்ல தாம்புன்னு ஆயிருக்குங்கிறா. நாம பொதுவா தாம்பு கயிறு தாம்பு கயிறுன்னே சொல்லிடுறோம். ஆனா அது எப்படின்னா நடு சென்டர்னு சொல்ற மாதிரி, தாம்புனாலும் கயிறு தான், கயிறுனாலும் கயிறு தான். அதனால அந்த தாம்பு பழம் தாம்பால், பழம் தாம்புன்னா பழமையான தாம்பு கயிறான். அந்த கயத்தை பார்க்கும் போதே அதுல நாரெல்லாம் அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கு. ஏன்னா நிறைய அதை வச்சு மத்த சுத்தி கடைஞ்சு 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 அது பழமையான கயிறு என்பது கயிற்றை பார்க்கும் போதே தெரிகிறது. அப்படிப்பட்ட எழில் மத்தின் மத்து வெண்ணெய் கடைஞ்சு கொடுக்கறதுனால அழகா இருக்கு. கயிறு நிறைய வெண்ணெய் கடைஞ்சு கடைஞ்சு பழசா போயிருக்கு. அதை எவ்வளவு அழகா பெரியாழ்வார் பாடுறார் பாருங்க. எழில் மத்தின் பழந்தாம்பால், மத்து அழகா இருக்கு, தாம்போ ரொம்ப பழசா இருக்கு. அந்த தாம்பால் அந்த கயத்தை எடுத்தாலாம். ஏன்னா குட்டி குழந்தைய ரொம்ப கம்பாலெல்லாம் அடிக்கக்கூடாது, குச்சியாலெல்லாம் அடிக்கக்கூடாது, வலிக்கும். சும்மா கயத்தால ஒரு அடி அடிக்கிறேன்னு மிரட்டுவோன்னு சொல்லி பழந்தாம்பால் அடிக்கல. பெரியாழ்வார் யசோதைக்கு எங்கேயாவது கண்ணனை அடிக்கணும்னு மனசு வருமா? அடிக்கலாம் இல்ல, ஓச்ச. அதை எவ்வளவு அழகா பாடியிருக்காரு பாருங்க. ஓச்சனா மேலே உயர்த்தன்னு அர்த்தம். அப்படி ஓங்கினாலாம், இந்த சாட்டையை ஓங்கி அடிக்கிற மாதிரி அப்படி அந்த தாம்பு கயிற்று அப்படி ஓங்கி பிடிச்சு ஓச்ச, உன்னை என்ன பண்றான் பாரு.
இவ்வளோ நெய்யை சாப்பிட்ருக்கியே, டேய் இந்த நெய்யெல்லாம் உனக்கு தாண்டா, நீ சாப்பிட்டா எனக்கு சந்தோஷம்தான், அதை பத்தி இல்லை. ஆனா இவ்வளோ ஒரு மாசம் கூட ஆகாத குழந்தை இவ்வளோ நெய்யெல்லாம் சாப்பிடலாமா? தாய்ப்பால் மட்டும்தான் குடிப்பது வழக்கம், அதுக்கு மேல நெய் சாப்பிட்றதுன்னா இத்தனை குடகுடமா சாப்பிடலாமா? இதனால உனக்கு ஆபத்து வந்துருமோ, எனக்கு பயமா இருக்கு இல்லையா, இனிமே இப்படிலாம் பண்ணுவியா அப்படின்னு ஓச்ச யசோதை அப்படியே அந்த தாம்பு கயிற்ற ஓங்கினாளாம். ஓச்ச பயத்தால் தவழ்ந்தான். கிருஷ்ணன் பார்த்துட்டு அம்மா என்ன அடிக்க வரியா அப்படின்னு கிருஷ்ணனுக்கு அப்படியே உதடெல்லாம் துடிக்கிறது, கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது, அப்படியே திருமேனியெல்லாம் நடுங்கிறது, அம்மா என்ன அடிச்சிடுவியா அப்படின்னு ஒரு நாடகமே ஆடினா. யசோதையே பயந்துட்டாளாம், என்னடா ஒருவேளை நாம அடிச்சிட்டோமோ, இவன் திடீர்னு கண்ணீர் சிந்தறான், உதடெல்லாம் துடிக்கிறது, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு யசோதை யோசிக்கிறதுக்குள்ள தவழ்ந்தான். அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து, இது பாருங்க இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, குழந்தை தவழவும் செய்யறது, அப்படியே தவழ்ந்து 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 கிருஷ்ணன் அப்படியே தப்பிச்சு ஓடுறான். யசோதை துரத்தி வர, கண்ணன் தவழ்ந்து செல்ல, கண்ணன் வேகமாக தவழ, யசோதை வேகமாக துரத்த, அவனுடைய முழங்கால் அப்படியே பூமியில படிஞ்சு படிஞ்சு போறதான். இதை பார்த்தாலாம் யசோதை தாம்பு கயிற்ற கீழே போட்டுட்டா. அச்சோ, கரடு முரடான இந்த தரையில தன் மெல்லிய முழங்காலால தவழ்ந்து போயின்னு இருக்கானே, பயத்தால் தவழ்ந்தான். ஐயோ நான் அடிச்சிருவேணுங்கிற பயத்துல தானே தவழறது, ஐயோ கிருஷ்ணா தவழாதே இங்க வான்னு கூப்பிட்டு எல்லாருக்கும் முழங்கால காட்டுறாளாம். பாருங்க எவ்வளவு மென்மையான முழங்கால், பாவம் தவழ்ந்து போயிடுத்து. முழங்கால் இருந்தவா காணீரே, முழந்தாள் இருந்தவா காணீரே. தாழ்னா காலுன்னு அர்த்தம், முழந்தாள் அப்படின்னா முழங்கால், நீ முட்டி அப்படின்னு அர்த்தம். அப்போ முழந்தாள் இருந்தவா காணீரே, அவனுடைய முழங்காலின் அழகை பாருங்கள், எவ்வளவு மென்மையான முழங்கால். இப்ப மறுபடியும் பெரியாழ்வார் யசோதை கவலைப்பட ஆரம்பிச்சுட்டா. முன்னாடி நெய்ய சாப்பிட்டதுனால என்னாகுமோன்னு கவலைப்பட்டேன், இப்போ இந்த முழந்தாளால தவழ்ந்து போகும்படி நானே பயமுறுத்திட்டேனே, முழங்காலுக்கு வலிக்குமோ என்று அஞ்சி வாங்கோ பல்லாண்டு பாடுங்கோ, முழந்தாள் இருந்தவா காணீரே, அவன் முழங்கால் அழகுக்கு பல்லாண்டு பாடுங்கள். முகிழ் முலையீர், முலை என்றால் மார்பகம்னு அர்த்தம். முகிழ் முலைனா குவிந்து எழுந்த மார்பகம் கொண்ட பெண்களே. நிறைய பெண்கள் வந்திருக்கா, அவர்களை பார்த்து சொல்றா. இப்படி ஒரு வர்ணனை இருக்கலாமான்னா இல்ல, யசோதை போன பாட்டுல தாய்ப்பால் ஊட்டினா இல்லையா, அதனால அதை பார்த்தவாளுக்கெல்லாம் நாமும் கண்ணனுக்கு பால் ஊட்டினா நன்னா இருக்குமேன்னு தோணித்தான். அதனால முகிழ் முலை, அவர்களுடைய மார்பகங்களும் பால் நிறைந்து முகிழ்த்தது. அதனால இதை உடனே உலகியல் கண்ணோட்டத்துல பார்த்து ஆழ்வார் ஏன் இப்படி பாடினார், இதை ஏன் உபன்யாசகர் சென்சார் பண்ணாம அர்த்தம் சொன்னார், அப்படி அர்த்தமே கிடையாது. எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி பொங்கி வந்தது. இது எல்லாரும் ரசிக்க வேண்டிய விஷயம் தானே. அதனால தாராளமாக ஆழ்வார் பாசுரத்துல ஒரு விஷயம் சாதிக்கிறார்னா யாரோ கவிஞர் எழுதுறதையும் இதையும் தயவு செஞ்சு ஒப்பிட்டே நாம் பார்க்க வேண்டாம். அதனால கண்ணனுக்கு பாலூட்ட வேண்டும் என்ற ஆசையோடு முகிழ் முலையீர், முகிழ்த்த மார்பகங்களோடு வந்திருக்கேளே, வந்து காணீரே, இந்த முழங்கால பாருங்கோ, தவழ்ந்துட்டான், முழங்காலுக்கு வலிக்க போறது, பல்லாண்டு பாடுவோம்னு சொல்ல அப்படியே நாமும் ஆயர்பாடியில் யசோதை தாம்பு கயிற்றோடு துரத்த அப்போது தவழ்ந்து பயந்து ஓடினானே கண்ணபிரான், அந்த முழங்கால்களை மனதில் நினைத்து கொண்டு பல்லாண்டு பாடுவோம். அதுதான் நான்காவது பாசுரம். உழந்தாள் நறுநெய் ஓரோதடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்தெழில் மத்தின் பழந்தாம்பால் ஓச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முலையீர் வந்து காணீரே. கஷ்டப்பட்டு யசோதை எடுத்து வைத்த நறுமணம் கொண்ட நெய்யை எல்லாம் பாத்திரத்தோட பாத்திரமா அப்படியே எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டான். இதை பார்த்து என் குழந்தையே இழந்துடுவேனோங்கிற ஒரு வயத்தெரிச்சல்ல யசோதை அழகான மத்தில் கட்டப்பட்ட பழமையான தாம்பை எடுத்து உன்னை அடிக்க போறேன்னு சும்மா ஓங்கினா அவன் பயத்தால் தவழ்ந்தான். ஐயோ, அந்த தவழ்ந்து போன முழங்கால் அழகை முகிழ்த்த முலை கொண்டவர்களே வந்து காணுங்கள் என்று யசோதை அழைப்பதுதான் இந்த நான்காவது பாசுரம். இனி இந்த பாசுரத்துக்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். As Krishna consumed the full vessels of ghee prepared by Yashoda after much strain, Yashoda feared losing her child and threatened to hit him with a rope. As Krishna saw this, out of fear, as if out of fear, Krishna started crawling away to escape from her. O women with blossomed breasts, please come and see the knees of Krishna that crawled on the floor என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் இப்படியே யசோதை சொல்லவும் மறுபடியும் கண்ணன் தூங்குற மாதிரி நடிச்சானாம். இப்ப பார்த்தா யசோதை, இவன் இப்பதானே விஷமம் பண்ண ஓடினான், மறுபடியும் தூங்குற மாதிரி நடிக்கிறான்னா ஏதாவது காரணம் இருக்குமோ? இருக்கும் இருக்கும். என்னன்னு அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உழந்தாள் நறுநெய் ஓரோர் தடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின். உழந்தாள் நறுநெய் ஓரோர் தடா உண்ண இழந்தாள் எரிவினால் ஈர்த்து எழில் மத்தின். பழந்தாம்பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முகழ்ந்தாள் இருந்தவா காணீரே. முகழ் முலையீர் வந்து காணீரே. பழந்தாம்பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தான் முகழ்ந்தாள் இருந்தவா காணீரே. முகிழ் முலையீர் வந்து காணீரே. முகிழ் முலையீர் வந்து காணீரே.